இயேசுவின் திருஇருதய வணக்கமாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இயேசுவின் திருஇருதயத்தின் மட்டில் புனித ராயப்பர் வைத்த அன்பு. பெரிய அப்போஸ்தலராகிய புனித ராயப்பர் திவ்ய இரட்சகருடைய இருதயத்தின் பேரில் வைத்த அன்பாலும் ஆண்டவர் விஷயமாய் அவர் காண்பித்த தாராள குணத்தாலும் பிரமாணிக்கத்தாலும் சகலருக்கும் மாதிரியாய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துநாதர் புனித ராயப்பரை தமது ஊழியத்துக்கு கூப்பிட்டதும் அவர் சகலத்தையும் விட்டு உடனே பிரமாணிக்கமுள்ள சீடனாக பின்பற்றுகிறார். பின்பற்றின முதல் நிமிஷம் துவக்கி திவ்ய இயேசுவின் பேரில் அவர் வைத்த விசுவாச வணக்கப்பற்றுதலால் மற்ற சீடர்கள் எல்லோரையும் விட மேலானவராய் விளங்கினார். தம்மை பற்றி மனிதர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று அப்போஸ்தலர்களை விசாரித்த பிற்பாடு நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று அவர்களை கேட்கையில் புனித ராயப்பர் மற்றவர்கள் பேரால் வெகு துடுக்காய் சுயஞ்சீவியரான சர்வேஸ்வரனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவாய் நீர் இருக்கிறீர் என்கிற விசுவாச பிரகடனம் செய்தார். கடைசி ராபோஜனத்துக்கு பிறகு திவ்ய இரட்சகர் அப்போஸ்தலர்களுடைய பாதங்களை கழுவ முழந்தாள் இருக்கும் போது புனித ராயப்பர் தமது திவ்ய குருவின் மட்டில் எந்த அளவு விசுவாசமும் வணக்கமும் உடையவராயிருந்தார் என்றால், தேவ மகத்துவம் நிறைய பெற்ற தெய்வம் தம் பதவியை மறந்து பாவியாகிய தன் பாதத்தை கழுவ வந்ததைக் கண்டு புனித ராயப்பர் கூச்சப்பட்டு இந்த தாழ்ச்சி முயற்சியை நீ செய்யக்கூடாதென்று உறுதியோடு தடுத்தார். ஆகிலும் ஆண்டவருடைய சித்தத்துக்கு தடை செய்தால் அவருடைய அன்பை இழந்து போக நேரிடும் என்னும் பயத்தால் மாத்திரம் சம்மதித்தார். கெத்செமனி தோட்டத்தில் துரோகியான யூதாஸ் என்பவன் அழைத்து வந்த ஜனத்திரள் நமது ஆண்டவரை பிடிக்க தங்கள் பாவாக்கிரமம் நிறைந்த கரங்களை நீட்டி விரைந்து வரும்போது புனித ராயப்பர் தன் திவ்ய குருவை காப்பாற்றும்படி தன் வாளை உபயோகிக்க உத்தரவு கேட்கிறார். ஆண்டவர் மறுமொழி சொல்வதற்கு முன்பாகவே மால்குஸ் என்பவனை காதற வெட்டுகிறார். எல்லா சமயத்திலும் புனித ராயப்பர் தன் அன்பின் முதல் ஏவுதலுக்கு உடனே கீழ்ப்படிவார். தன் திவ்ய எஜமானை காப்பாற்றி மகிமைப்படுத்துவதில் எப்போதும் முதன்மையானவர் அவரே. புனித ராயப்பர் நமது ஆண்டவர் மட்டில் எந்த அளவு அன்புடையவர் என்றால், தான் எப்போதாகிலும் தன் திவ்ய குருவுக்கு பிரமாணிக்கம் தவறி நடக்கக்கூடும் என்கிற நினைவு முதலாய் தன்னிடம் ஆகாதென்று எண்ணினார். பூங்காவனத்துக்கு போகிற வழியில் திவ்ய இயேசு தமக்கு சாவு வரப்போகிறதென்றும் அப்போஸ்தலர்கள் தம்மை விட்டு பிரிந்து தம்மை மறுதலிப்பாளர்கள் என்றும் அறிவிக்கும் போது புனித ராயப்பர், ஆண்டவரே, யாவரும் உம்மை மறுதலித்தாலும் நான் உம்மை மறுதலியேன் என்று சொல்லும்போது ஆண்டவர் பிரத்யுத்தரமாக, இன்று இரவில் சேவல் கூவும் முன் நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்றார். ஆனால் புனித ராயப்பர், நான் உம்மோடு சாகிறதாயிருந்தாலும் உம்மை மறுதலியேன் என்று தடுத்து சொன்னார். திவ்ய இயேசு இரக்கமும் உருக்கமுமான சிநேகம் நிறைந்த தமது கண்களால் புனித ராயப்பரை நோக்குகிறார். அந்த அப்போஸ்தலர் மனம் இளகி தன் திவ்ய குருவின் வார்த்தைகளை நினைக்கிறார். உடனே வெளியே போய் கைப்பான கண்ணீர் சொரிந்து தேம்பி தேம்பி அழுகிறார். அது முதல் புனித ராயப்பர் அப்போஸ்தலர்கள் கூட்டத்தில் மிகுந்த தாழ்ச்சியாலும் மேலான நன்றி அறிதலாலும் தனக்கு இம்மாத்திரம் இரக்கம் காண்பித்த இயேசுவின் திருஇருதயத்தின் பேரில் உருக்கமான அன்பால் விளங்கினார். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் சேவல் கூவும்போது தன் பாவத்தை நினைத்து எவ்வளவு கண்ணீர் சிந்தி அழுதாரென்றால் அவருடைய கன்னங்கள் இரண்டிலும் சிறு வரிச்சுவடுகள் காணப்பட்டனவென்றும் பரம்பரையாய் சொல்லி வருகிறார்கள். புனித ராயப்பர் மனம் திரும்பின பிற்பாடு இயேசுவின் திருஇருதயமானது அவருக்கு உருக்கமான பட்சத்தை காண்பிக்கிறது. ஆண்டவர் அவரை ஒருபோதும் அவர் பாவத்தின் நிமித்தம் கண்டித்தவரல்ல. அவருடைய பிரதான அப்போஸ்தலராகவும் திருச்சபைக்கு தலைவராகவும் இவ்வுலகத்தில் தம்முடைய உன்னத ஸ்நானாதிபதியாகவும் அவரை தெரிந்து கொள்கிறார். இந்த உதவி உபகாரங்கள் எல்லாம் புனித ராயப்பருடைய இருதயத்தில் தனக்கு இவ்வளவு இரக்கமும் பட்சமும் காண்பித்த திவ்ய இரட்சகர் பேரில் சிநேக பற்றுதலையும் நன்றியறிதலையும் மட்டற்ற மகிழ்ச்சியையும் உண்டு பண்ணினது. புனித ராயப்பரை போலல்ல, நாம் அவரை விட இன்னும் அதிகமாய் சர்வேசுரனுக்கு துரோகம் செய்திருக்கிறோம். என்றாலும் நம்மையும் திவ்ய இயேசு வெகு இரக்கத்தோடு கண்ணோக்கி தமது திருக்கரங்களை விரித்து திரு இருதயத்தையும் திறந்து காட்டுகிறார். யதார்த்தமாய் மன்னிப்பு கேட்போமே ஆகில் நமது சகல பாவங்களையும் மறந்து தமது ஏராளமான வரங்களையும் ஆசீர்வாதங்களையும் நமது பேரில் பொழிந்தருள்வார். ஆதலால் புனித ராயப்பர் பாவனையாக இனி ஒருபோது மனம் பொருந்தி எந்த பாவந்தே பாவத்தையும் செய்வதில்லை என்று பிரதிஜை செய்து நமது ஆண்டவருடைய ஊழியத்துக்கும் அன்புக்கும் நம்மை முழுதும் கையளித்து நமது கடமைகளை எல்லாம் நிறைவேற்றி பிறர் ஆத்துமங்களையும் ரட்சித்து இவ்வகையாய் இயேசுவின் திரு இருதயத்துக்கு நமது அன்பையும் நன்றியறிதலையும் காண்பிப்போமாக. புனித ராயப்பர் திவ்ய இயேசுவோடு ஜீவித்த மூன்று வருட காலங்களில் அவர் ஆண்டவரிடமாய் கண்ட கணக்கற்ற பிறர் அன்பு செயல்களில் சிலவற்றை திருச்சபையின் துவக்கத்திலிருந்தே கிறிஸ்தவர்களுக்கு சொல்லி காட்டுவார். அவைகளில் ஒன்றை மட்டும் இங்கு புனித ராயப்பர் சொன்னது போல சொல்லி காட்டுவோம். நாங்கள் ஓர் நாள் சாயந்திரம் திவ்ய இரட்சகரோடு பெத்தானியா ஊருக்கு போய் மரிய மதலேனாள் வீட்டில் ராத்தாங்க வேண்டியிருந்தது. அக்காலம் வெகு குளிர்காலம். இரவில் எல்லோரும் அயர்ந்து நித்திரை போகும்போது திவ்ய இயேசு ஒவ்வொருவருடைய படுக்கையின் கிட்ட வந்து கம்பளியால் அவர்களுடைய கால்களை மூடினார். ஆண்டவரின் கிட்ட வந்ததும் என் இருதய உணர்ச்சியை கொஞ்சமும் நான் அடக்க மாட்டாமல் கண்ணீர் சிந்தி அழுதேன். திவ்ய இரட்சகர் என்னை பட்சத்தோடு நோக்கி, ராயப்பா, நீ பார்த்ததை ஒருபோதும் வெளியிடாதே என்றார். என் திவ்ய குருவின் விருப்பத்துக்கு கீழ்ப்படிந்து அப்போஸ்தலர்களிடம் இதை பற்றி நான் ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் ஆண்டவர் இப்போது மோட்சத்துக்கு போய்விட்டபடியால் இதை நான் வெளியிடாமல் இருக்க எனக்கு கட்டாயம் இல்லை. நமது திவ்ய இரட்சகருடைய திருஹிருதயத்தின் அளவில்லாத அன்பும் நட்பும் எவ்வளவு என்று உலகமறியும் பொருட்டு நான் இதை வெளியிடுகிறேன் என்றார்.